KK Selvakumar அவரது காலை.
ஓகே, மாடு களம் தரப்பட்டது.
Time start now.
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை
திருச்சி மாவட்டம் KK Selvakumar அவரது செல்ல காலை.
அந்த காலையை பிடித்து பரிசை வெல்வோம் வேண்டு சொல்லப்பட்ட ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கல்லல் VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அருமையான காலை பொழுது என்புள்ளா கட்சியாக
கண்ணுக்கு விருந்தளித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சென்றடமெல்லாம் சிறப்பு தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய KK Selvakumar அவர்களது காலை.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
VMK நண்பர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டிய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாறுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருண நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேலைக்கா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
அதுவே உங்கள் கண்ணிற்கும் விருந்து.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனதிற்கு மாட்டம்.
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டமாக ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை.
திருச்சி மாவட்டம் KK Selvakumar அவர்கள் சிறப்பான காலை.
அந்த காலை அடக்கிய தீர்வமென ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் மேலையணை முரத்தால் விரட்டிடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
தலைநகர் VMK நண்பர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கைதட்டுங்கள், சீக்கிரங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் அந்த வரலாறு படைப்பதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருண நாயகனா, ஐயா வீரமா வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்ணம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்லாத வீரர் உறைந்து இயங்கும்.
பதமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்ட ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டா.
இதற்கு அடுத்தபடியாக இளங்குடி சரவணன் அவர்கள் வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு என்பது அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை எடுப்பதற்கு பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசியம்மாள் துணையோடு அப்பு நண்பர்கள் உடனடியாக ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
அதுவே உங்கள் கண்ணிற்கும் விருந்து.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
காலங்கள் கடந்து விட்டன. நாளைய வரலாறு 9 மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தலை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கிழுக்கின்ற 9 காளையர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா, பண்ணையில் கொழுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை, பரிசு தொகை வெல்வதற்கு காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் வாளுக்குவேலி அம்பல மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வடமஞ்சு நிகழ்ச்சியினை உள்நாடு மற்றும் வெளிநாடு நண்பர்களுக்காக
நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் மாநகர் PK media உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பரிசு தொகை பெறுவதற்கு திருச்சி மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
KKசெல்வக்குமார் அவர்களது சிறப்பான காளையா?
கல்லல் VMK நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு
பல்வேறு பரிசுகளை தட்டி சென்ற
திருச்சி மாவட்டத்திற்கு சென்றமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய
KKசெல்வக்குமார் அவரது செல்ல காளை ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை நாங்கள் எப்படியும் பிடித்து சிவகங்கை மண்ணிற்கு பெருமை சேர்ப்போம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கல்லல் VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அழைப்பு நேற்று பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்துள்ள மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தங்களுக்கான வருகை பதிவு செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
வெள்ளையனை புறத்தால் விரட்டிடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
திருச்சி மாவட்டம் மலைக்கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
KK செல்வகுமாருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை கல்லல் நகர் VMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்கள் கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க பாகனேரி வால்கோட்டை மண்ணுதான் எங்க ஊரு. ஸ்ரீ புல்வநாயகி அம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக இளங்குடி சரவணவேல் அவர்கள் காலை வாடிவாசல் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடுப்பதற்கு பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசியம்மாள் துணையோடு ஆப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றோம். மேலும் அழைப்பு நேற்று பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்துள்ள மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தங்களுக்கான வரியை பதிவு செய்யுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடு வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திட VMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை.
திருச்சி மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய KK Selvakumar அவர்களது சிறப்பான காலை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய
கல்லல் ஒன்றியம் கல்லல் VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வடமாடு என்றாலே ஆண்டு முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற திருச்சி மாவட்டம் KKசெல்வக்குமார் அவர்களது காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கல்லல் நகர் VMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க 9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, பலவிழி மிரட்டலா,
இருவிழி ஆட்டமா, கண்ணால் உருட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கிழுக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் திமிரேறி வந்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேறிவிட்டது என்பதை பெருமை சேர்த்து தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
பரிசு தொகை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, வெல்வது யார்?
காலங்கள் கடந்து விட்டன. வெல்ல போவது யார்?
காளைக்கும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீட்டில் தாய் போகாத என்றாலும் என் உயிர் வடத்தில் போகாது என்று நம்பி கடவுளை கையெடுத்து வணங்கி காலின் சூட்டிற்கும் துணியால் கட்டை கட்டி என் நெஞ்சு உன் திமிலின் ஒட்டி இவ்வடத்தில் வெற்றி பரிசினை தட்டி எனக்கும் என் குழுவிற்கும் வெற்றியை தேடி தந்திட என் வீரத்தை நிலை நாட்டிட எனக்கும் உலகமே வடம்தான் என்று உருத்தான ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் VMK
நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த காளையை சிறப்புடன் அடக்குவோம் என வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வாளுக்கு வேலி அம்பல மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கல்லல் ஒன்றியம் கல்லல் VMK நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு
பல்வேறு பரிசுகளை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற சீட்டியடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
மாட விட்டுருங்கப்பா.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கல்லல் VMK நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.